Amen. Thank you, Lord.
அந்த பாவ கிரியை இன்றைக்கு உன்னை விட்டு வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தில்.
Hallelujah. Thank you.
உன் இருதயத்துக்குள், உன் சிந்தனைக்குள் என்ன அசுத்த ஆவி கிடக்கிறதோ, எந்த விபச்சாரத்தின் ஆவி கிடக்கிறதோ, எந்த பொல்லாங்கான ஆவி கிடக்கிறதோ, அந்த ஆவிகள் இன்று உன்னை விட்டு வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தில்.
Amen. Amen. Praise the Lord. Amen. Amen. Praise the Lord.
கவலை, கண்ணீர் எல்லாம் உன்னை விட்டு வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தில்.
Hallelujah. Thank you, Lord.
எல்லாம் சுட்டெரிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தில்.
Thank you, Lord, Father.
நீ பயப்படாதே சிறு மந்தையே.
Amen.
யோனா மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் சொல்லப்பட்டபடி, அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவருடைய கிரியைகளை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லி இருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார்.
Praise the Lord.
ஆம் தேவ ஜனமே, இவ்வளவு தீங்கு வந்து கொண்டிருக்கிறது, நீங்க பார்த்தீர்கள்.
Thank you, Lord.
அது உங்கள் வாழ்க்கையில வராதபடி மனம் திரும்புங்க, மனஸ்தாபப்படுங்க.
Amen. Praise the Lord.
அந்த நினிவேவை போல பாவத்தை அறிக்கை செய்து விட்டுவிடுங்கள்.
Amen.
கர்த்தருடைய வருகை சமீபமாக இருக்கிறது.
Hallelujah.
எந்த பெருமை பேச்சும் வேண்டவே வேண்டாம்.
Thank you, Lord.
கீழ்ப்படியாமை ஆவி வேண்டாம், கீழ்ப்படியுங்கள். பரிசுத்தம் இல்லாமை வேண்டாம், பரிசுத்தப்படுங்கள். அசுத்தத்துக்கு இடம் கொடாதிருங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பத்து பதினொன்று பன்னெண்டின் படி, பின்னும் அவர் என்னை நோக்கி, இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை முத்திரை போட வேண்டாம், காலம் சமீபமாயிருக்கிறது.
Hallelujah. Praise the Lord.
அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது.
Thank you, Lord. Amen. Hallelujah. Amen.
தேவ ஜனமே, நீ அசுத்தத்திலிருந்து வெளியே வா.
Amen. Thank you. Amen.
உன்னை வஞ்சித்து வைத்திருக்கிற அந்த செல்போன் என்னும் பொல்லாத ஆவியிலிருந்து வெளியே வா.
Amen. Stop. Praise the Lord.
பெற்றோருக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிற பிள்ளைகளே, பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்க. ஊழியக்காரனையும் ஊழியத்தையும் கனம் பண்ணாமல் இருக்கிறவர்களே, கனம் பண்ணுங்க. கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவர்களே, கர்த்தருக்கு கீழ்ப்படியுங்க.
ஆராதனையை அசட்டை பண்ணுகிறவர்களே, ஆராதனையை அசட்டை பண்ணாதிருங்கள்.
Amen. Thank you, Lord.
தேவ ஜனமே, கடைசியாக இந்த மூன்று நாட்களும் நான்கு காரியங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
Oh,
இயேசுவே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறார் என்று அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்க. உங்களை பார்த்து கேட்கிறேன், இயேசுவே என் சொந்த இரட்சகர் அப்படி சொல்றவங்க உங்க வலது கையை உயர்த்துங்க. இயேசுவே என் சொந்த இரட்சகர், அவரை அல்லாமல் வேறு யாரும் அல்ல.
என் சொந்த இரட்சகர்.
இயேசுவே என் சொந்த இரட்சகர். நல்லா நல்லா கையை உயர்த்துங்க. இயேசுவே என் சொந்த இரட்சகர். ஆமென். கையை கீழே போடுங்க. இரண்டாவது, மூழ்கி ஞான ஸ்நானம் பெற வேண்டும் என்று பார்த்தீர்கள். இதுவரை ஆண்டவர் எத்தனையோ முறை உங்களுக்கு உணர்த்தியும், பரிசுத்த ஆவியானவர் பல தடவை உயர்த்தி உணர்த்தியும், இதுவரை நீங்க ஞான ஸ்நானம் பெறாம இருந்தா தேவ ஜனமே, நீ பரலோகத்துக்கு வருவது கடினம். இன்றைக்கு ஆவியானவர் உன்னோடு பேசிக்கிட்டு இருக்கிறார்.
Amen. ஸ்தோத்திரம்.
தேவ பிள்ளையே, உன்னோடு தான் பேசிக் கொண்டிருக்கிறார்.
Praise the Lord. Thank you, Lord.
நீ இருதயத்தில் ஒப்பு கொடுத்திருக்கிறாய், வெளியே சொல்ல பயந்து கொண்டிருக்கிறாய்.
Hallelujah.
இந்த நாள் உனக்குரியது.
Praise the Lord.
கர்த்தர் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நீ இதுவரை ஞான ஸ்நானம் எடுக்காம இருந்தா வருகிற நாட்களிலே கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்திருக்க.
Hallelujah. Amen.
இன்றைக்கு ஒப்பு கொடுங்க, கர்த்தர் அனுமதிக்கிற நாள்ல பெற்றுக்கொள்ளுங்க. இதுவரை ஞான ஸ்நானமே எடுக்காம இருக்கிறவங்க, நான் ஒப்பு கொடுக்க விரும்புகிறேன், ஒப்பு கொடுப்பவர்கள் மாத்திரம் உங்க வலது கரத்தை மேல தூக்குங்க.
Hallelujah.
ஞான ஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுப்பவர்கள், இதுவரை ஞான ஸ்நானம் பெறாமல் இருப்பவர்கள், ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.
Thank you, Lord.
ஆவியானவர் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். தேவ பிள்ளையே, ஞான ஸ்நானம் பெறாமல் நீ இருப்பது தவறு.
Praise the Lord.
அநேகர் கரங்களை உயர்த்துகிறீர்கள். வரும் நாட்களிலே கர்த்தர் உங்களுக்கு அந்த ஞான ஸ்நான ஆராதனையை நடத்த அனுமதிப்பார்.
Amen. Thank you, Lord. Hallelujah.
மூன்றாவதாக அபிஷேகம் பெற வேண்டும். அபிஷேகம் இல்லாம பரலோகத்துக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். நான்காவது ஆத்தும ஆதாயம் செய்ய வேண்டும்.
Thank you, Lord.
ஒரு இரண்டு நிமிடம் உங்களுக்காக கொடுக்கப்படுகிறது. நல்ல இருதயத்தை ஊத்தி தேவ சமூகத்துல, ஏசப்பா உபத்திரவ காலம் எங்களுக்கு வேண்டவே வேண்டாம் ஏசப்பா. மனுஷனை மனுஷன் அழிச்சு சாப்பிடுற உபத்திரவ காலம் எங்களுக்கு வேண்டாம் ஏசப்பா.
Appa, thank you, Lord.
இந்த கிருபையின் காலத்துல எங்களை வருவித்து ஆயத்தப்படுத்துங்க ஏசப்பா.
Appa,
சின்ன பிள்ளைகளெல்லாம் அடிச்சு கொல்றாங்களே ஏசப்பா, அந்த பொல்லாத காலம் எங்களுக்கு வேண்டாம். என் ஆவியை உடைய சமூகத்துல ஊற்றுகிறேன்னு சொல்லுங்க. அந்த அன்னாளை போல ஊற்றுங்க.
அப்பா, என்னை ஆயத்தப்படுத்துங்க.
இந்த நிமிடம் உங்களுக்கானது. ரெண்டே ரெண்டு நிமிஷம் நல்லா இருதயத்தை ஊத்துங்க.
என்னை ஆயத்தப்படுத்துங்கப்பா.
உங்க வாயை விரிவா திறந்து உங்க கையை நல்லா தட்டி ஆவியானவருக்கு இடம் கொடுங்க.
என்னை ஆயத்தப்படுத்துங்கப்பா.
கையை நல்லா தட்டி பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுங்க.
ஒரு அபிஷேகத்துக்கு இடம் கொடுங்க.
Hallelujah.
அந்நிய பாஷை பேசுங்க.
நல்லா கர்த்தரை துதிங்க. Hallelujah, hallelujah. எங்களை நீங்க ஆயத்தப்படுத்துறோம். இந்த கிருபையின் காலத்தில் எங்களை ஆயத்தப்படுத்தும்.
போதாது, போதாது, போதாது. தனக்கான வரம் அல்ல, அல்ல, அல்ல. நீந்தி நீந்தி
Hallelujah. Praise the Lord. Thank you, Lord. எக்கால சத்தம் வானில் தொனித்திடுதே, என் இயேசு மகாராஜன் வந்திடுவார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடுதே, என் இயேசு மகாராஜன் வந்திடுவார். அந்த நாள் மிக சமீபமே, சித்தரில் யாவரும் சேர்ந்திடவே. ஓ, அந்த நாள் மிக சமீபமே, சித்தரில் யாவரும் சேர்ந்திடவே. தேவகாரம் வானில் முழங்க தேவாதி தேவனை சந்திப்போமே. ஓ.